சேலம், கோயம்புத்தூர் இந்த மாதிரி பகுதியில் சேலம் கருப்பு நீங்கள் வச்சுக்கிறது ரொம்பவே பெட்ரு, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நம்மளுடைய சரௌண்டிங்கில் வந்துட்டு எந்த மாதிரி ஆடு நம்மளுக்கு தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏற்று இருக்குதோ அந்த மாதிரி ஆடுகளை தான் நீங்கள் வந்துட்டு வாங்கணும். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா சே இந்த விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் சேலம் கருப்பு, சேலம் கருப்பு கன்னி ஆடு, இந்த கொடியாடு இந்த மாதிரி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி வாழக்கூடிய சுச் சுச்சுவேஷன் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தலைச்சேரி ஆடு நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா தெரி அந்த தலைச்சேரி ஆடு பற்றி சொல்லணும்னா தலைச்சேரி ஆடு ரெண்டு குட்டி மூணு குட்டி போ ரெண்டு குட்டி போடும், பால் பற்றாக்குறையெல்லாம் வராது, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தலைச்சேரி ஆடு நல்ல ஆடு தான். அதே மாதிரி பிறந்த குட்டியோட பார்த்தீங்கன்னா இடம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே சர்ருன்னு அது இன்க்ரீஸ் ஆகும், இடம் வந்துட்டு வேகமாக வரும். குட்டி வந்து பார்த்தீங்கன்னா மூன்று மாதத்துல பதினோரு கிலோ இருபது கிலோ வந்துட்டு தொற்ற ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு வேகமாக வந்துட்டு இடம் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும் இந்த தலைச்சேரி ஆடு. அதே மாதிரி பால் பற்றாக்குறையெல்லாம் நீங்கள் வந்துட்டு எதுவுமே பண்ண தேவையில்ல, அதுவே ஆட்டோமேட்டிக்காக பார்த்துக்கும். இதெல்லாம் பெனிஃபிட் தான். பட் ஸ்டில் இது வந்துட்டு இருந்தாலுமே கூட நம்மளுடைய ச சரௌண்டிங்கில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த விழுப்புரம், சிவகங்கை, திருவ திரு சேலம் இந்த மாதிரிலாம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கன்னி ஆடு, சேலம் கருப்பு இந்த மாதிரி இந்த மாதிரி ஆடு, கொடி ஆடு இந்த மாதிரி ஆடுகள் தான் வந்துட்டு ஃபேமஸாக இருக்கும். இந்த மாதிரி ஆடுகள் தான் வந்துட்டு நல்லாவே வளரும். அந்த ஆடுகளை விட்டுட்டு அந்த ஆடுகள் வளரக்கூடிய இடத்துல போய் தலைச்சேரி ஆடை எடுத்துகிட்டு வந்துட்டு வளர்த்தீங்க அப்படின்னா அது அப்படி தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்துட்டு அந்த மாதிரி பண்ணாதீங்க. நம்மளுடைய சரௌண்டிங் நான் மோஸ்ட்டாக வந்துட்டு அதுக்காக தான் சொல்கிறது, எடுத்து இந்த பிஸ்னஸ்க்கு நீங்கள் புதுசாக என்ட்ரு ஆகுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் எங்கே இருந்தாலுமே சரி, ஓகேங்களா, தயவு எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா சேலம் கருப்பை வாங்கி வளங்கன்னு தான் நான் சொல்லுவேன். சேலம் கருப்பு கன்னி ஆடு கூட வாங்காதீங்க. எடுத்த உடனே சேலம் கருப்பு வாங்கி வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுலேருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிரும். ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய ஆடுகளை நீங்கள் வாங்கிடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கன்னி ஆடு அந்த மாதிரி, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பார்த்து நீங்கள் வாங்குறது மூலியமாக தான் உங்களுக்கு வந்துட்டு அதில் மிக மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட் இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு குழப்பிக்கிட்டு புது பிகினர்ஸ்க்கு வந்துட்டு எப்படி வாங்குறதுன்னு தெரியாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் வந்துட்டு பெரிய லாஸில் தான் போயிட்டு முடியும். அதனால் வந்துட்டு எடுத்த உடனே வந்துட்டு தலைச்சேரியோ ஒரு போயரையோ வந்துட்டு எடுத்து வாங்காதீங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, ஆனால் அந்த மாதிரி வந்துட்டு தலைச்சேரி வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. நான் வந்துட்டு சஜஷன் பண்ணுறது இல்லை, தலைச்சேரி ஆடு கெட்ட ஆடுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் வந்துட்டு பிகினருக்கு அது ஒத்து வராது. பிகினருக்கு ஆஸ் அ பிகினராக நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ்க்குள்ளே புதுசாக என்ட்ரு ஆகிற அப்படின்னா தலைச்சேரி ஆடு நீங்கள் நான் ரெஃபர் பண்ண மாட்டேன், நீங்களும் வாங்காதீங்க, ஓகேங்களா? சேலம் கருப்பு எடுத்து வளங்க, கன்னி ஆடு கூட இருந்தாலும் ஓகே, ஓகேங்களா, எடுத்து வளங்க. புதுசாக பிகினர் வந்து ரெண்டு ஆடு வாங்கி வளங்க. அதேமாதிரி இப்போது இன்டர்மீ இன்டர்மீடியேட்டில் இருக்கிறவங்களுக்கான இன்டர்மீடியேட் இருக்கிறவங்க என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். சேலம் கருப்போ அல்லது கன்னி ஆடோ நீங்கள் வந்துட்டு வளர்த்துட்டு வந்திருப்பீங்க, செம்மறி ஆடோ ஏதோ ஒன்று வளர்த்துட்டு வந்திருப்பீங்க. நீங்கள் வந்துட்டு இப்போ வேறு எதுக்காக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாவில் இருந்தீங்க அப்படின்னா இந்த தலைச்சேரி ஆடு உங்களுடைய சரௌண்டிங்கில் அனலைஸ் பண்ணுங்கள், மூவ் ஆகுதான்னு பாருங்கள். மார்க்கெட்டிங்கில் மூவ் ஆச்சு அப்படின்னா தலைச்சேரி ஆடு வந்துட்டு நீங்கள் உள்ளே கொண்டு வாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிகினர் கிடையாது. நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறது அந்த பிஸ்னஸில் என்ட்ராகி ஆல்ரெடி போய்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு அளவுக்கு நல்லா போய்கிட்டு இருக்கு, அடுத்து ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு அடுத்து வேறு வேறு இடத்து வேறு மேலே போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஐடியா இது, ஓகேங்களா? நீங்கள்